அது வரைக்கும் பிரெயின்ல இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் நம்ம தான் பெருசு நினைச்சிட்டு இருக்கோம். சத்தியம் உள்ள போகும்போது தேவன் என்ன பண்றாரு? சத்தியத்தை ஊடுருவ வைக்கிறாராம் உள்ள. அது ஊடுருவி என்ன பண்ணுதுன்னா போய் எல்லா ஆர்கன்ஸையும் கெடுக்குதாமா. எந்த ஆர்கன்ஸ் கெடுக்குதுன்னா சுயம் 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 இருக்கு இல்லையா, அதை பூரா கெடுத்து என்ன உணர வைக்குதாமா, நம்மளை விட பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா இந்த சத்தியம். அது மட்டும் இல்ல, இந்த சத்தியத்தை கொடுத்த பிதாவாகிய தேவன்கிறத கிளியரா என்ன பண்ணுதுன்னா ஐடென்டிஃபை பண்ண வைக்குது. இதுதான் ஒரு மனுஷன் ஆவியில் ஜெனிப்பிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவன் வாழ்க்கையில் அவனுடைய உண்மையான மாற்றத்தை தேடி அவன் செல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. சரிங்களா? நான் மௌனமா ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன், அன்பான சகோதரரை தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த ஸ்டெப்பை எல்லாருமே கிராஸ் பண்ணிட்டோமா இங்க இருக்கவங்க? இது உங்களுக்குள்ள இங்க சொல்லி பார்த்துக்க வேண்டிய பதில், வெளியே சொல்ல வேண்டாம். இந்த ஸ்டெப்பை உண்மையாலுமே நம்ம எல்லாரும் கிராஸ் பண்ணிட்டோமா? எப்படி நம்ம ஆவியில் ஜெனிப்பிக்கப்படுறது அப்ப? ஸோ இது திங்கிங்காக மட்டும்தான், ரைட்?
இது போன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.